எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் மதிப்பிற்குரிய திரு vijay அண்ணா அவர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் உங்கள் முன்னால் நிற்கும் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம். ஆம், கல்விதான் ஒரு சமுதாயத்தை மாற்றும் கல்விதான் ஒரு சமுதாயத்தை மாற்றும் சக்தி என்ற உங்கள் வார்த்தைகளின் மெய்ப்பொருளை இன்றுதான் நான் உண்மையில் உணர்கிறேன். நான் பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி நாலு மதிப்பெண்கள் பெற்று சிதம்பரம் தொகுதியில் சிறப்பிடம் பெற்றது என்பது என் தனிப்பட்ட வெற்றி மட்டுமல்ல, அதற்கு என் ஆசிரியர்கள், என் பெற்றோர் மற்றும் உங்களை போன்ற சமூக அக்கறை கொண்ட தலைவர்களின் ஊக்கத்தால் கிடைத்த வெற்றி இது. உங்களின் இந்த விருது வழங்கும் விழா ஒரு பரிசுடன் முடிந்து விடுவதில்லை. இது எங்கள் உள்ளங்களில் கல்வி மீதான தீராத தாகத்தையும் சமுதாயத்தின் மீதான பொறுப்புணர்வையும் விதைக்கிறது. நீங்கள் கொடுக்கும் இந்த விருது ஊர்க்குருவியாய் சுற்றித் திரிந்த எங்களுக்கு வானம்பாடியாய் ஒரு ராஜாளி பறவையாய் விண்ணில் பறக்க நீங்கள் கொடுத்த சிறகு. Give me blood and I shall give you the freedom என்றார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். எனக்கு நூறு இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்த நாட்டை மாற்றி காட்டுகிறேன் என்றார் வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர். ஆக எனக்கு ஒன்று மட்டும் உறுதியாக தெரிகிறது, ஒரு நான்கு மாதங்கள் பொறுப்பாய் உழைத்ததற்கு பலனாய் இதோ திரை உலகின் உச்ச நட்சத்திரமாய் தமிழ் சமூகத்தின் கலங்கரை விளக்கமாய் உள்ள உங்களின் முன்னால் என்னால் நிற்க முடிகிறது என்றால், உங்களின் பின்னால் கைகோர்த்து நிற்கும் பல லட்சோப லட்ச இளைஞர்களின் தன்னலம் பாராத அயராத உழைப்பிற்கு பலனாய் சென்னையின் ST.George கோட்டை மட்டுமல்ல, டெல்லியின் செங்கோட்டையும் சாத்தியமே. இது கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்ற கீதையின் மீது சத்தியமே. நன்றி, வணக்கம். நன்றி அண்ணா. நன்றி.